ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம நேசித்த உறவு, ரொம்ப ரொம்ப அன்பாக இருந்த உறவு, ஒரு காலகட்டத்தில் எப்போவுமே நம்ம கூட ஒட்டிக்கிட்டே இருந்த உறவு, நம்ம நினைப்போம் இவங்க நம்ம கூட எப்பவுமே இருப்பாங்க அப்படின்னு சொல்லி, இப்படி நீங்கள் அவங்க எப்பவுமே இருக்கா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தால் அந்த உறவு, ரொம்ப ரொம்ப அன்பை காணிச்சு ஆசையான வார்த்தைகளை பேசின உறவு, ஆறுதலான வார்த்தைகளை பேசின உறவு, இன்னைக்கு நீங்கள் ஆசைப்பட்ட உறவு உங்ககிட்ட பேசாம வலிகளை தருதா? ஆமான்னு சொல்றீங்களா? இப்படி பேசாம வலிகளை தந்த அந்த உறவு திருப்பி விரும்பி வந்து உங்ககிட்ட பேசுறதுக்கு, நெருங்கி வர்றதுக்கு இந்த ஒரு செயல் மட்டும் போதுங்க. கண்டிப்பா நீங்க ஆசைப்பட்ட உறவு உங்ககிட்ட விரும்பி வந்து பேசுவாங்க. அதுக்கு இந்த ஒரு செயல் மட்டும் போதும். அதை தெரிஞ்சுக்கணுமா? வாங்க இந்த வீடியோக்குள்ள, இது உங்க வாழ்க்கைக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதனால லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாமா? பாருங்க, வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப ஆசைப்பட்ட உறவு, இவங்க ரொம்ப நம்ம கிட்ட அன்பா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்ம நினைச்சி நேசிச்ச உறவு, எல்லா உரிமையும் அவங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி உரிமை வர கொடுத்த உறவு இன்னைக்கு உங்ககிட்ட பேசாம உங்க மனசை காயப்படுத்துனாங்களா? வலிக்குதா? இப்படி நீங்க நேசிச்ச உறவே பேசாம மனச வலிகளை தந்தா நீங்க அழுதுட்டு இருக்கீங்களா? அழாதீங்கங்க. அழுறதுனால உங்க வலிகள் குறைஞ்சு போகுமா? இல்லவே இல்லை. ஏதாவது நடக்குமா? நடக்கவும் செய்யாது. அப்போ நீங்க அழுதா பிரயோஜனம் இல்லை, இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். ஆனா மனிதனுடைய இயல்பு தானே, ரொம்ப விரும்பின உறவு, ரொம்ப ஆசைப்பட்ட உறவு கூடவே இருந்துட்டு திடீர்னு பேசாம இருந்தா வலிக்க தானே செய்யும். அதனால நீங்க அழுதுட்டு இருக்கீங்க, ஓகேவா? இப்போ உங் நீங்க அழுத நிறுத்தணும் அப்படின்னு சொல்லுவேன். உங்களுக்கு கோபம் வரலாம், எப்படி மேம், எப்படி சிஸ்டர் நான் நிறுத்த முடியும்? என்னை நேசித்த உறவு இன்னைக்கு பேசாம இருக்கு, என்னால் தாங்க முடியல, நீங்க திடீர்னு அழுகிறத நிறுத்துங்க அப்படின்னு சொல்றீங்களே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? ஆமாங்க, நீங்க அழுதா எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. கண்டிப்பா அவங்க வந்து பேச போறதும் கிடையாது. நீங்க தனியா இருந்து அழுதுட்டு இருந்தா யாருக்காவது தெரியுமா? தெரியாது. நீங்க அந்த டைமு, காலம், நேரத்தை எல்லாம் அழுது அழுது வேஸ்டா பண்றீங்க.
புரியுதா? அதனால நீங்க அழக்கூடாது. இன்னைக்கு இதுல இருந்து வெளியே வரணும், அவங்க பேச வைக்கணும். இதுதான் உங்க எண்ணத்துல ஓடணுமே தவிர இப்படி கோலத்தனமா அழக்கூடாது. அப்போ இப்படி உங்ககிட்ட ரொம்ப பேசிட்டு ஆசைப்பட்ட உறவு நீங்க பேசிட்டு பேசாம இருக்கும்போது நீங்க சில விஷயங்களை நீங்க செய்யணும் அப்படின்னு சொல்லுவேன். முதல்ல பேசாம இருக்கின்ற உடனே பண்ற மிகப்பெரிய தப்பு என்ன தெரியுமா? அவங்களுடைய நினைவுகளா மெசேஜ் வச்சிருப்பீங்க, இல்லைன்னா ஏதாவது பேசி பழகி இருப்பீங்க, அதெல்லாம் நினைச்சு நினைச்சு யோசித்து யோசித்து இருப்பீங்க. உண்மையா பொய்யா? உண்மைதானே? இப்படி அதெல்லாம் நினைச்சு யோசிச்சுட்டு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவேன். அப்ப எதை யோசிக்க அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? நீங்க அதெல்லாம் விட்டுட்டு அவங்கள வர வைக்கிறதுக்கு சில விஷயங்களை செய்யணும் உங்க வாழ்க்கையில. போய் எதுக்கு முந்திய மாதிரி நீ பேச மாட்டேங்கிற, நான் என்ன தப்பு பண்ணுனேன், ஏன் என்னை அவாய்ட் பண்ற, நீ எனக்கிட்ட பேசாம இருந்தா எனக்கு ரொம்ப வலிக்குது அப்படிலாம் சொல்லி சொல்லவும் செய்யாதீங்க. நீங்க அவங்கள தேடி செல்லதை நிறுத்திட்டு உங்க வாழ்க்கையில முழு கவனத்தை செலுத்துங்க. அவங்கள தேடி போகாம மாதிரி அவங்க எப்படி வருவாங்க அப்படின்னு சொல்லி கொஸ்டின் வருது இல்ல? இப்ப நீங்க அதை யோசிச்சுட்டு இருக்கீங்கல்ல? ஆமாங்க, நீங்க இவ்வளவு நாளாகியும் நீங்க திடீர் திடீர்னு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். அது எல்லா வீட்லயும் வரக்கூடிய விஷயம்தான், எல்லா உறவுலையும் வரக்கூடிய விஷயம்தான். ஆனா இவ்வளவு நாளாகியும் அவங்ககிட்ட போய் பேசியிருப்பீங்க, கெஞ்சிருப்பீங்க. ஆனா இப்போ நீங்க பேசாம இருக்கும்போது உங்க வாழ்க்கையில ஒரு மாற்றம் அவங்க தெரியப்படுத்தணும். அப்போ நீங்க போய் பேசுறத நிறுத்துவீங்க, தேடி போறத நிறுத்துவீங்க. நிறுத்திக்கிட்டு உங்க வாழ்க்கையில அவங்க கண் காணும்படி நீங்க என்ன பண்ணணும்னா ஹாப்பியா இருக்க மாதிரி அந்த சூழ்நிலையை உருவாக்கணும். நீங்க அவங்க இல்லைன்னாலும் நீங்க ஹாப்பியா தான் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தெரியப்படுத்தணும். அதே போல மனிதனுடைய மனசுல ரொம்ப ஒருத்தங்க மேல அன்பு வச்சுட்டோம்னா ரொம்ப அவங்க நினப்பாவே இருக்கும். அதுல இருந்து வெளியே வர்றதுக்கு ஒரு சின்ன டெக்னிக் சொல்லித்தரேன். என்னன்னா, ஒரு தனிமையான ஒரு இடத்துல போய் உட்காந்துக்குங்க. உட்காந்துட்டு உங்க இருதயத்துல உங்க எண்ணத்துல ஒரு ஒளி இருக்கிற மாதிரி நீங்க வந்து கிரியேட் பண்ணிக்கணும், யோசித்து வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு உங்க மூச்சை உள்ள அப்படியே இழுங்க. இழுத்து ஒரு ரெண்டு செகண்ட்க்கு பிறகு அதை திருப்பி வெளியே விடுங்க. இப்படி ஒரு டென் டைம்ஸ் செய்துட்டு நீங்கள் மனசில் என்ன நினைக்கணும் அப்படின்னா, நான் என்னுடைய வாழ்க்கையில் முழு கவனத்தை செலுத்துகிறேன், என் வாழ்க்கை மிகவும் அமைதியாகவும் நல்ல ஹாப்பியாகவும் தான் போகுது. நம்மளுடைய அன்பு உண்மையானதாக இருந்தால் நம்ம சேரக்கூடிய நேரம் சேர வைக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நீங்கள் உங்கள் மனசுக்குள்ளே யோசிச்சுட்டு அதை அப்படியே விட்டுருங்க. விட்டுட்டு உங்கள் வாழ்க்கையில் முழு கவனத்தை செலுத்துங்க, அழக்கூடாது. அதே மாதிரி அவங்க பார்க்கும்போது அவங்கள அவங்களுக்கு தெரிய வரும்போது நீங்கள் தைரியமாக போல்ட்டாக இருக்கிற மாதிரி காணிக்கணும். எக்ஸாம்பிளுக்கு சொல்லுறேன், உங்களை நீங்களே கவனிங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்கள் லைஃப் ஸ்டைலை மாற்றுங்க. அது ட்ரெஸ்ஸாக இருக்கலாம், இல்லைன்னா ஏதோ ஒன்று. அதே மாதிரி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்கள் லைஃப் ஸ்டைலை மாற்றிட்டு ரொம்ப செல்ஃப் ரெஸ்பெக்ட், அதாவது உங்களுக்கு நீங்களே மரியாதை கொடுங்க, மதிப்பு கொடுங்க. ஏதாவது ஒரு தொழிலில் முழு கவனத்தை செலுத்துங்க. ஆனாலும் அவங்க ஞாபகங்கள் வரும்போது நீங்கள் என்ன பண்ணணும், இதே மாதிரி என்ன பண்ணணும், டீப் மூச்சை ரெஸ்பிரேஷன், மூச்சை உள்ளே இழுத்துட்டு அதே மாதிரி வெளியே விட்டுட்டு, என்னுடைய வாழ்க்கை ரொம்ப அமைதியாக போயிட்டுருக்கு, சந்தோஷமாக போயிட்டுருக்கு. நம்ம அன்பு உண்மையாக இருந்தால் ஏற்ற காலத்தில் கண்டிப்பாக ரெண்டு அன்பும் ஒன்று சேரும் அப்படின்னு சொல்லி இதை பழையப்படியும் அப்படி யோசிங்க. யோசிச்சுக்கிட்டு நீங்கள் புது புதுசாக ஏதாவது என்னது வாழ்க்கையில் கற்றுக்குங்க. உங்கள் திறமைய முன்னேற்ற பாதையில் கொண்டு வாங்க. இப்படி வரும்போது என்ன ஆகும், கண்டிப்பாக நீங்கள் வாழ்க்கையில் நிறைய கற்றுருப்பீங்க. உங்கள் வாழ்க்கையில் முழு கவனத்தை நீங்கள் செலுத்தும் போது உங்களுக்காக வாழ தொடங்குவீங்க. அது சும்மா ஏதோ வாழ்கிறேன் அப்படின்னு இல்லைங்க, ரசித்து ருசித்து உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அதுக்கேற்றவாறு நீங்கள் வாழலாம். சிலவங்களுக்கு எக்ஸசைஸ் பண்ண பிடிக்கும், சிலவங்களுக்கு கார்டனிங் வச்சா பிடிக்கும். அப்படி ஏதோ ஒன்றில் முழு ஆர்வத்தை போட்டு நீங்கள் வாழும்போது இந்த சிந்தனைகள், நீங்கள் அவங்க அந்த வலி, அவங்க தந்த அந்த வலி கொஞ்சம் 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 கொஞ்சமாக குறைஞ்சி போகும். இவ்வளோ நீங்கள் பண்ணிகிட்டே இருக்கும்போது உங்கள்கிட்ட பேசாமல் வலிகளை தந்த அந்த உறவு, ஐயோ இவங்க ரொம்ப மாறிட்டாங்க, ஏன்னா நீங்கள் மாறின மாதிரி அவங்ககிட்ட காணிக்கணும்.
நல்லா மாறி இருக்காங்க. அவங்க நடை, உடை, பாவனை எல்லாமே மாறி இருக்கு. ரொம்ப ஹாப்பியா இருக்காங்க. வாழ்க்கையில முன்னேறி இருக்காங்க. ஐயோ இவங்கள மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க தேடி போக தேவையில்லைங்க. அவங்களே உங்களை தேடி வந்து ஆசையா நெருங்கி வந்து பேசுவாங்க. ஏன்னா ஒரு உறவு பேசாம வலிகளை தருது அப்படின்னா உங்க மதிப்பு அவங்களுக்கு தெரியாம கூட இந்த வலிகளை தரலாம். முதல்ல உங்களை நீங்களே மதிச்சாதான் அடுத்தவங்க உங்களை மதிப்பாங்கங்க. உங்களை நீங்களே உணர்ந்தாதான் அடுத்தவங்க உங்களை உணருவாங்க. நீங்க யாரு, நீங்க எப்படிப்பட்டவங்க, உங்களுக்கு என்ன பிடிக்கும், இதெல்லாம் நீங்க உணராம அடுத்தவங்க நம்மளை மதிக்கணும், அடுத்தவங்க நம்மளை காயப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா நீங்க அடுத்தவங்களுக்காகவே வாழ வேண்டிய நிலைமை வரும். உங்களுக்காக வாழுங்க. உங்களுக்காக வாழும்போது உங்க மனசுல ஒரு சந்தோஷம் வரும் பாருங்க. அந்த சந்தோஷத்தை நீங்க மாதிரி மிஸ் பண்ண மாட்டீங்க. இப்படி நீங்க உங்க லைஃப் ஸ்டைல கொண்டு வரும்போதே உங்கள்கிட்ட பேசாம வலிகளை தந்த அந்த உறவு உங்களை தேடி வந்து ஆசையா விரும்பி வந்து பேசுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். அதுவரை பை, சி you. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற ஆல்ங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்லோட் ஆகும். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். அதுவரை பை, சி you.